ஓகே my dear friends, நம்ம ஈவினிங்காக லைவ் பார்க்கலாம், இல்லை நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ பார்த்த வரைக்கும் நிறையா நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்கள் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லோரும் வீட்டில் போயிட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, சரிங்களா? இவ்வளோ தண்ணி இந்த இடத்துல போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு ஞாபகம் நல்லாயிருக்கும். இந்த மழையை நம்ம ஈஸியாக மறக்க மாட்டோம். 2015லேயோ 14லேயோ தானே புயல் எப்படி வந்து எல்லாரையும் ரொம்பவும் சென்னையும் சரி எல்லா மாவட்டத்தையும் ரொம்ப சேதப்படுத்திட்டு போச்சுல்ல, அந்த மாதிரி இது இருக்குது பாருங்கள். அவ்வளோ வந்து மழை, அவ்வளோ தண்ணிங்க. ஸோ எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள், அதே போல் ஒரு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய தகவல்களோடு நம்ம நிறைய பார்க்கலாம், நிறைய டெக் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். ஸோ டெக்கு எப்படின்னாக்கா நம்ம ஜேசிபியில் இருக்க நிறைய டெக் வீடியோஸ்லாம் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஹைட்ராலிக்கை பற்றி, இன்ஜினை பற்றி, கியர் பாக்ஸு, ஸோ வண்டி எப்படி சேல் பண்ணுறாங்க, எவ்வளோ ரேட்டு, எவ்வளோ மார்க்கெட்டில் போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ மறக்காமல் எல்லோரும் ஒரு ஓகே my dear friends, மறக்காமல் எல்லோரும் வந்து ஷேர் அண்ட் லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். ரொம்பவும் என்கரேஜ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள், என்ன அப்படின்னாக்கா ஒரு வீடியோவை பார்க்கணும் அப்படின்னாக்கா லைக் அண்ட் ஃபாலோ ஷேர் இதெல்லாம் பண்ணால், சாரி லைக் அண்டு ஃபாலோ இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்க்க முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா எல்லாருமே வீடியோவை like and share plus follow இதெல்லாம் பண்ணால் தான் ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்க்க முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாராலையுமே ஃபாலோ பண்ணாமல் லைக் பண்ணாமல் வீடியோவை பார்க்க முடியாது. போகிற போக்கில் அப்படி வந்தாலும் கூட வரலாம். ஸோ அதனால் பிடிச்சிருந்தது அப்படின்னா சில விஷயத்த லைக் பண்ணாமல் போகாதீங்க, அதே போல் ஃபாலோவும் பண்ணுங்கள், சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்பவும் நல்ல விஷயம், எல்லாருக்கும் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா ஒரு சப்போர்ட்டிவ் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவ் இல்லாமல் யாருமே இந்த உலகத்தில் முன்னுக்கு வந்ததாக சரித்திரமே கிடையாது. தனியாக யாரும் வளர்ந்ததாகவும் கிடையாது. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சப்போர்ட்டிங் தான் எல்லாமே, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருக்கும், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுறது என்னென்னா, அங்கே பாருங்கள், ஏதோ ஒரு பெரிய பழுப்பு ஒன்று வந்துச்சு, அந்த இடத்துல அடிச்சிட்டு போயிட்டுருக்கு. பழுப்பு கிடையாது, சப்பாத்தி கல்லி மரம் மாதிரி தெரியுது, ஏதோ பெருசாக அந்த இடத்துல போகுது பாருங்க. சரி ஓகே, மறக்காம அங்கே பாருங்க, எல்லாரும் அந்த சைடு இருந்து வேடிக்கை பார்க்குறாங்க நல்லா அழகா. இப்போ காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பேர் பார்க்குறாங்க பாருங்க.
பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குல்ல, அதனால் எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. இவ்வளோ தண்ணி போகுதா, ஐயோ நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு பார்க்குறாங்க. ஓகே my dear friends, எல்லோரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் லைவ் வரும்போது எல்லோரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாருக்குமே சரி அதுதான். ஸோ நான் இப்போ வந்து கிளம்ப போகிறேன். கிளம்புற நேரம் வந்தாச்சு. சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து பார்த்துட்டு எல்லோரும் இந்த அழகை ரசிங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக நம்ம பார்க்கலாம் இந்த அழகு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அழகு கூட டேஞ்சர் தான் இது. அந்த இடத்துல பாருங்கள், அங்கே தான் டேம் இருக்குது. கொஞ்சம் ஜூம் அவுட்டில் காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ ஒரு கல் காட்டின பாருங்களா, அந்த கல் ஃபுல்லாக மறைஞ்சு.